ப க ச த நி ப ம ப க ம ரே ச ச ப.
வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு இந்த பதிவை பார்க்க போகிறது வந்து ஐயா ஆறுமுகமங்கலம் ஸ்ரீ வேம்படி சுடலைமாட சுவாமி ஐகோர்ட் மகாராஜா சுவாமி வரலாறை அழகாக எடுத்து கூறும் பெருங்குளம் ஆதி பெருங்குளம் ஆதிகுரு மகாஸ்ரீ சிவபிரகாச தேசிக சுவா சுவாமிகள் அழகாக எடுத்துருக்காங்க. தென்காசி தெப்பக்குள மாயகர சுடலமாசுவாமி கும்பாசத்துக்கு பங்கேற்ற போது அழகாக நம்ம ஐயா வேம்படி சுடலமாட சுவாமி புகழை எடுத்துரைக்கிறார். வாருங்கள் பார்க்கலாம்.
அந்த வேம்படி சுடலை மாடசாமி தோன்றிய வரலாறு முதற்கொண்டு சுருக்கமாக சொல்லிவிடுகிறேன். ஒரு வேப்ப மரம் ஆறுமுகமங்கலத்திலே இருக்கிறது. அந்த வேப்ப மரத்தை கடந்து அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய யாதவர் ஒருவர், அந்த அம்மா வந்து தினசரி மோரும் பாலும் எடுத்துட்டு போறாங்க விற்பனைக்கு. அப்படி எடுத்து செல்லும் போது இந்த வேப்ப மரத்துக்கு பக்கத்துல வர்ற போது ஏதாவது ஒரு வகையில கால் இடறியோ அந்த வேர் தடு தட்டோ தட்டியோ அந்த அந்த பாலும் மோரும் கொட்டி விடுகிறது. இந்த ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு வாரம் அந்த அம்மா வீட்டுல கணவர்கிட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி அந்த இடத்துல போற போது எல்லாம் கொட்டி விடுகிறது, வியாபாரத்துக்கு செய்ய முடியல என்று சொல்றேன். நீ பொய் சொல்கிறாய், ஏதோ இது எப்பவுமே கணவன் மனைவி சண்டை போடுவாங்கல்ல, அது மாதிரி சொல்றவனே நானும் இன்னைக்கு வரேன், அந்த இடத்துல எப்படி என்ன நடக்குதுன்னு பார்க்கிறேன் என்று கணவரும் வருகிறார். அப்படி வருகிற போது அதே மாதிரி அன்னைக்கும் என்ன நடக்கு, அந்த இடத்துல அந்த அந்த அம்மையார் வைத்திருந்த பால் மோர் அப்படியே இடறி கீழே விழுந்து அத்தனையும் கொட்டுகிறது. உடனே அந்த யாதவருக்கு கோபம் வருகிறது. இப்படி தினசரி இந்த இடத்துல கொட்டிக்கிட்டு இருக்கு, இது என்ன மாயமா என்னன்னு தெரியலையே. ஒரு அருவாளை எடுத்து அந்த வேப்ப மரத்தை வெட்ட முயற்சி செய்கிறார். அப்படி வெட்ட முயற்சி செஞ்சவுடனே அதிலிருந்து ரத்தம் பிரித்து வருகிறது. சுவாமி அங்கிருந்து வெளிப்பட்டு, நான் இங்கு தெய்வமாக இருக்கிறேன், என்னை நீ பூசை செய், உனக்கு உன் குடும்பத்திற்கு எல்லா நன்மையும் நான் செய்கிறேன் என்று அவர் சொன்ன மாத்திரத்துல அந்த யாதவர் நான் ஒரு விளக்கேற்றி வைத்து ஒரு நைவேத்தியம் செய்கிறார். ஒரு கட்டத்தில் அவரால் செய்ய முடியவில்லை. அவர் ஒரு ஓதுவாரை நியமித்து ஓதாம இருக்காங்க. மிகச்சிறந்த இவர் அவர் இவர் ஓதுவார் தான். முத்துக்குமாரசாமி ஐயா ஓதுவாமூர்த்தி அவர்கள் இன்னைக்கு அகத்தியருடைய அருளை பெற்ற காலத்திலும் சரி எப்போதும் சரி ஒரு நிறைய ஆலயங்களில் சம்பாவனையாக நெல் தான் கொடுப்பாங்க, இத்தனை களம் இத்தனை மூட்டை நெல் அப்படின்னு. இந்த ஓதுவாமூர்த்தி என்ன செய்கிறாரு, நாள் ஒரு சாமிக்கு பூஜை செய்கிறார். கோவில் நல்லா பிரசித்தியாகிறது. அப்படி ஆகின்ற போது இந்த ஓதுவாருக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வயல், அவர் வயல் வச்சிருக்காரு நிலம், அந்த நிலத்தை சார்ந்தவருக்கும் கொஞ்சம் வாய்ப்பு வச்சு தகராறு வருகிறது. அப்ப ரெண்டு பேருக்கும் கைகலப்பு மாதிரி ஏற்படுகின்ற போது உன்னை நான் கொலை செய்து விடுவேன் அப்படின்னு ஓதுவார் சொல்றாரு. இந்த மம்முட்டியார உன்னை கொலை செய்து விடுவேன் அப்படின்னு சொல்றார். இல்ல, இந்த பக்கத்து வயலுக்கு வச்சிருந்தார்ல, சண்டை போட்டார்ல, அவருக்கு பகையாக.